நேற்று ஒரு கிளைண்ட்டு ஜாதகம் பார்க்க வந்துட்டு அவர் கேட்ட கேள்வி ஒரு நல்ல அருமையான கேள்வி. அந்த கேள்வியை வந்து நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. என்னுடைய சேனலுக்கு கீழே கமெண்ட்லேயும் இதுக்கு முன்னாடி நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. எனக்கு தெரிஞ்ச நண்பர்களும் நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. என்ன கேள்வி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது திருமணம் லேட்டாகிட்டே போகுது, முடியுமா முடியாதா? இந்த கேள்வி வந்து நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. அதில் இன்னொரு வார்த்தை என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, நேற்று வந்தவர் வந்து என்கிட்ட கேட்குறாரு, சார் என் பையனுக்கு சுக்கிரன் ஆட்சியில் தான் இருக்குது, சுக்கிரன் வலுத்து தான் இருக்குது, அப்புறம் ஏன் திருமணம் லேட்டாகிட்டு போகுது, ஏன் இத்தனை வயசு வரைக்கும் இன்னும் முடியலை அப்படின்னு பையனை பெற்ற தகப்பனார் கேட்குறாரு. அவருக்கு கொஞ்சம் கிரகங்களுடைய பலம் பலவீனம் தெரிஞ்சிருக்காரு, கொஞ்சம் ஓரளவு ஜோதிடத்தை கொஞ்சம் தெரிஞ்சிருக்கிறாரு. அதனால் அவருடைய கேள்வியை கேட்குறாரு. அதில் ஒன்றும் தப்பு இல்லையே, கேள்வி கேட்கணும்ல. ஜாதகம் பார்க்க வந்தால் ஜோசியர்கிட்ட அதுக்குண்டான சந்தேகத்தை கேட்டு தெளிவுபடுத்தினால ஒன்றும் தப்பு இல்லையே. அப்போ அவர் வந்து என் பையனுக்கு சுக்கிரன் வந்து ஆட்சியில் தானே இருக்கிறாரு, அப்போ சுக்கிரனுடைய வலிமை இருக்கலாம், அப்புறம் ஏன் திருமணம், என் பையனுக்கு வயசு 31 வயசு ஆச்சு, 31 வயசு வரைக்கும் இன்னும் திருமணம் முடியலையே, அப்போ சுக்கிரன் வலிமை இல்லாத என் பையனுடைய ஃப்ரெண்டு ஒருத்தனை பார்த்தா அவனுக்கு சுக்கிரன் நீசம்தான், அவன்லாம் 24 வயசு 25 வயசுலேயே கல்யாணம் முடிச்சிட்டான். ஆனால் என் பையனுக்கு 31 முடிய போகுது, இன்னமும் திருமணம் முடியலை. ஆனால் சுக்கிரன் வலுத்து தானே இருக்கார், அப்போ சுக்கிரன் வலுத்திருக்கக்கூடிய ஜாதகத்துக்கே ஏன் இப்படி லேட் ஆகுது, அப்போ ஜாதகம் பொய்யா அப்படின்னு கேட்குறாரு. இன்னும் நிறையா கேட்குறாரு. இருக்கட்டும், கேட்ட கேள்வியெல்லாம் சரிதான், நான் இல்லைன்னு சொல்லலை. இதே கேள்வியை நிறைய பேர் என்கிட்ட கேட்டிருக்கீங்க, சார் எனக்கு சுக்கிரன் நல்லா தானே சார் இருக்குது, சுக்கிரனுடைய வலிமை எனக்கு நல்லா இருக்குது அப்படின்னு. என் ஃப்ரெண்டு கூட ஒருத்தன் இருக்கான், சுக்கிரன் உச்சத்தில் இருக்கார். அதே மாதிரி சுக்கிரன் உச்சத்தில் இருக்கக்கூடிய ஜாதகம் நிறையா பார்த்துருக்கேன், திருமணம் லேட்டு தான். இதில் வந்து என்ன காரணத்தினால நீங்கள் திருமணம் லேட் ஆகுதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா, நான் உங்களுக்கு ஏற்கனவே வந்து விரிவாக சொல்லியிருக்கிறேன். அந்த விரிவாக சொன்னதுனாலேயோ என்னவோ நீங்கள் வந்து அதை சரியாக எடுத்துக்கிடலைன்னு நினைக்கிறேன். அதான் உங்களுக்கு புரியலைன்னு தான் நான் நினைக்கிறேன். இது என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, சுக்கிரன் வந்து வலுத்து இருக்காரு அப்படின்னா மட்டும் திருமணம் உடனே முடிஞ்சிடும் அப்படின்னு கணக்கு போடாதீங்க. அதாவது சரியான வயதில் திருமணம் முடிகிறதே வந்து ஒருவித அதிர்ஷ்டம் அப்படின்னு நான் சொல்லுவேன். அந்த வார்த்தையை நல்லா கவனித்து பாருங்கள். எந்த ஒரு மனிதராக இருந்தாலும் சரி, ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, சரியான வயசில் அவங்களுடைய தேவைக்கு ஏற்றார் போல் நடைமுறைகள் சரியாக நடக்குது அப்படின்னா அதுவே ஒரு நல்ல அதிர்ஷ்டம் தானே. காலங்கடந்து போன பிற்பாடு எல்லாம் கிடைக்கிறதுல ஒரு பெரிய பிரயோஜனம் இல்லை, சரிங்களா? அப்போ ஒரு ஆணுக்கு 27 வயது, 25 27 வயதுக்குள்ளே திருமணம் முடியுது அப்படின்னா அது ஒரு நல்ல கொடுத்து வச்ச ஜாதகம், நல்ல ஜாதகம் அப்படின்னு சொல்லுவேன். ஏன்னா குடும்ப வாழ்க்கையிலே சரியான வயதில் அவருக்கு அமையுதில்லை, அப்படி தானே அமையணும். அப்போ சுக்கிரன் வலுத்திருந்தும் திருமணம் காலம் தள்ளிட்டு போகுது ஏன் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, சுக்கிரன்கிட்ட மட்டும் திருமண வாழ்க்கை இல்லை அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கிடணும். சுக்கிரன் ஒரு கலத்திரஸ்தானாதிபதி, கலத்திரக்காரகன், திருமணத்திற்கு ஒரு சப்போர்ட் பண்ணக்கூடிய கிரகம் தானே தவிர சுக்கிரன் மட்டும் வலுத்திருந்தால் போதும் சீக்கிரம் திருமணம் முடிஞ்சிடும் அப்படின்னு அது ஒரு சில ஜோதிட புத்தகத்தில் வேணால் எழுதியிருக்கலாம். ஆனால் அது சரியான விதி கிடையாது. அதுக்கு மேம்பட்ட விதிகள் நிறையா இருக்குது. அதனால தான் நம்ம ஜாதகம் கணிச்சு பார்க்குறோம்ல. ஜாதகத்தில் எதுக்காண்டி பார்க்குறோம், ஜாதகத்தில் உள்ள உள்ள பலன்கள் என்ன? சரி, நான் இப்படியே பேசிகிட்டே இருந்தால் அப்படியே விரிவாக எழுதிட்டே போகிற மாதிரி இருக்கும். என்னடா இவர் மேட்ரை சொல்ல மாட்டேக்காரு அப்படின்னு நீங்கள் நிறையா பேர் யோசிக்க ஆரம்பிச்சிருவீங்க. இப்போ நான் வந்து இதுக்கு முன்னாடி பல வீடியோக்களில் சொல்லியிருக்கிறேன். அதை நான் உங்களுக்கு வந்து விரிவாக சொல்லாமல், அதே போல் விரிவாக சொல்லாமல், சுக்கிரன் வலுத்திருந்தும் ஏன் திருமணம் லேட் ஆகுது அப்படின்ற ஒரு விஷயத்தை நான் தெளிவாக சொல்லி தான் நல்லா கவனிங்க. முதல்ல ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். திருமணம் அப்படின்னு ஒன்று முடிகிறது ஏன் முடியுது, எதுக்காக முடியுது அப்படிங்கிறத நிதானமாக இருந்து யோசிங்க. ஜாதகம் படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து நல்லா யோசிங்க. ஒரு சம்பவம் வந்து ஏன் நடக்கணும், அதனால் அந்த ஜாதகருக்கு என்ன கிடைக்கும்னு யோசிங்க. அப்படி யோசித்து பார்க்க போனால் ஒரு ஆணுக்கோ பெண்ணுக்கோ திருமணம் முடியுது அப்படின்னா அவங்களுடைய வாழ்க்கைக்குள்ளே ஒரு பார்ட்னரை இணைக்கிறாங்க. அதாவது பிறப்பிலிருந்து கரெக்டாக 30 25 வயசு வரைக்கும் அவங்களுடைய வாழ்க்கை வந்து குடும்பத்தாரை சார்ந்தே வருது. அவங்களுடைய அந்த 25 30 வயசுக்கு மேலே திருமணம்னு ஒன்று முடியும் பொழுது அவங்க அவங்களுடைய வாழ்க்கையில் இன்னொரு அதர் பர்சனை உள்ளே ஜாயின் பண்ணுறாங்க. சரிங்களா? அப்போ அவங்களோட லைஃப் ரன் பண்ணக்கூடிய ஒரு நேரம் தொடங்க போதுன்னு தானே அர்த்தம், ரைட்டு. அதுக்கு அடுத்து அந்த திருமணம்ன்ற ஒரு விஷயத்தில் அந்த கணவன் மனைவிக்குள்ள ஒரு என்ன ஒரு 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 செக்ஸுவல் லைஃபு கட்டாயம் இருந்தே தீரும். அப்போ அவர் இன்பத்தை நுகரக்கூடிய ஒரு அமைப்பிலையும் வந்தே ஆகணும்ல, சரிங்களா? அப்போ அதுக்கு அடுத்து சில பேர் பார்த்தீங்க அப்படின்னா திருமணம் முடிஞ்சு கொஞ்ச நாள்லேயே பார்த்தீங்க அப்படின்னா பிள்ளை இல்லையே, குழந்தை இல்லையே, குழந்தை இல்லையே, குழந்தை இல்லையேன்னு தான் நிறையா பேர்த்தோட ஒரு இது அதுதான். ஒரு 1.5 வருஷம் கூட ஆக விட மாட்டேங்காங்க, குழந்தை இல்லையேன்னு ஆஸ்பத்திரி போயிருந்தாங்க. இப்போல்லாம் ஏகப்பட்ட பேர் அப்படி தான் என்கிட்டே வராங்க. அப்போ கல்யாணம் முடிஞ்சு எவ்வளோ நாள் ஆச்சு அப்படின்னு நானே கேட்டிருக்கேன். அவங்க சொல்லுவாங்க, இப்போ போன வருஷம் முடிஞ்சிச்சு, 14 மாதம் ஆச்சு அப்படிவாங்க. ஏங்க 14 மாதம் தானேங்க ஆகுது, அதுக்கு முன்னே என்ன எதுக்கு இப்படி ட்ரீட்மெண்ட்டுக்கு போகிறீங்க, கொஞ்சம் பொறுத்துருங்க, கொஞ்சம் நல்லா தான் இருக்குது சாதகம், குழந்தை பாக்கியம் கொஞ்சம் ஒரு 6 மாதம் தள்ளி போய் கிடைக்கலாம், ஒரு சிலருக்கு 2 வருஷம் ஆகலாம்னு சொல்லுவேன். ஆனால் எல்லாருடைய மைண்ட் செட் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, திருமணம் முடிஞ்சாச்சா ஒரு வருஷம் 1.5 வருஷத்தில் குழந்தை வந்து ஆகணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அது நினைக்கிறது ஒன்றும் தவறு இல்லை. இப்போ இந்த விதி எதுக்கு சொல்கிறேன்னு நீங்கள் புரிஞ்சுக்கணும். அப்போ குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய பாவம் 5ஆம் பாவம். ஸோ ஒரு ஜாதகர் இன்பத்தை அடைந்து அதனால் சந்தோஷப்படுறாரு அப்படின்னா அது அவருக்கு. அப்போ குழந்தை பாக்கியம் கிடைச்சாச்சு அப்படின்னா அவர் தந்தையாகுதார். அப்போ மேலும் மேலும் பாருங்கள், முழுக்க முழுக்க நான் சொல்லக்கூடிய இந்த பலன்கள் ஃபுல்லாக எந்த பாவத்தை அடிப்படையாக வச்சு வருது? இப்போ எனக்கு கல்யாணம் முடியுது அப்படின்னா, எனக்கு குழந்தை பிறகு அப்படின்னா நான் ஒரு அப்பா ஆகிறேன். அப்போ நான் அப்பா ஆகணும் அப்படின்னா என்னுடைய லக்கணம் சம்மந்தப்படணும், எனக்கு 5ஆம் இடம் சம்மந்தப்படணும். எனக்கு லைஃப் பார்ட்னர் வரணும் அப்படின்னா எனக்கு 7ஆம் இடம் சம்மந்தப்படணும். இதில் பாருங்கள் 1 5ன்னு வந்துருச்சா? ஸோ இவர்களால் என்னுடைய மனைவியாலையும் என் குழந்தையாலையும் நான் சந்தோஷத்தை அடையக்கூடிய வண்ணமாக இருக்க போகிறேன் அப்படின்னா எனக்கு 9ஆம் பாவம் நல்லா இருக்கணும். 9ஆம் பாவம் பாக்கியம். இதே மாதிரி உங்களுடைய ஜாதகத்தை பாருங்கள். நீங்கள் இந்த விதியை தான் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். 1 5 9ஆம் பாவங்களும் பாவாதிபதிகளும் எப்படி இருக்காங்கன்னு பாருங்கள். அப்படி 1 5 9ஆம் வீடும் அந்த பாவமும் 1 5 9ஆம் பாவமும் 1 5 9ஆம் வீட்டு அதிபதிகளும் நல்லா இருந்து சுக்கிரன் வலுத்திருந்தால் திருமணம் கரெக்டாக 27 வயசு ஆணுக்கு தாண்டாது, பெண்ணுக்கு 25 வயசை தாண்டாது. இது தாங்க விதி. ஆனால் எல்லாரும் இந்த விதியை தூர விட்டுருதீங்க. சரிங்களா? இந்த 1 5 9 என்ன விஷயம் இருக்குன்னே தெரிய மாட்டேக்கு. 5ஆம் பாவத்தை எடுத்துட்டா குழந்தை பாக்கியம், அதை மட்டும் யோசிக்கிங்க. லக்கணம் லக்னாதிபதியை தொடுறதே கிடையாது. 9ஆம் இடம் தகப்பனாருக்கு, தகப்பனார் பித்திருஸ்தானம் பாக்கியஸ்தானம் இப்படின்னே நினைக்கிறீங்க. அது வந்து அதாவது வந்து ஏடுகளில் சொல்லப்பட்ட ஒன்று. இந்த பாவம் நல்லா இருந்தால் தகப்பனாருடைய அம்சம் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறது வந்து சொல்லியிருக்காங்களே தவிர அதை வச்சு வேறு என்னென்ன விதிகள் இருக்குது? ஒரு சம்பவம் நடக்கணும்னா அதுக்கு நிகரான மற்ற பாவங்கள் என்ன, மற்ற பாவ கிரகங்கள் என்ன, எதை எதோட ஜாயின் பண்ணி பலன் கணிச்சு கொண்டு வரணும் அப்படின்ற விதி வந்து தெரியாததுனால தான் போட்டு குழம்பிக்கிட்டு இருக்கீங்க. நான் மாறி மாறி சொல்லுதேன், 1 5 9 அகம் சார்ந்த பாவம். அப்போ உங்கள் அதான் அகம்னா என்ன, உள்ள உங்களுக்குள்ளே நடக்கக்கூடிய ஒரு இன்ப துன்பங்களை சுட்டி காட்டக்கூடிய ஒரு ஸ்தானம் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஸ்தானங்கள்னால் 1 5 9 அப்படிங்கிறத நான் அதை தான் அடிக்க இதுக்கு முன்னாடி லென்த்தாக சொல்லியிருக்கேன். நீங்கள் அதை எடுக்கலைன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு அது இதுக்கு முன்னாடி கேட்கலையோ என்னவோ தெரியல. அதனாலேயே வந்து நிறையா பேருக்கு வந்து எனக்கு சுக்கிரன் நல்லா தானே இருக்கிறாரு, ஏன் எனக்கு திருமணம் லேட் ஆகுது, எனக்கு சுக்கிரன் உச்சத்தில் தானே இருக்கார், ஏன் எனக்கு திருமணம் லேட் ஆகுது அப்படின்னு கேட்குறீங்க. உங்கள் திருமணம் உங்கள் ஜாதக சுக்கிரன் நல்லா இருக்காருன்னு வச்சுக்கோங்கங்க. இப்போ நான் சொல்லிட்டேன்ல, இந்த வீடியோவில் சொல்லிட்டோம்ல, உங்களுடைய ஜாதகத்தை எடுத்து பாருங்கள். 1 5 9ஆம் வீடுகள் முதல்ல எப்படி இருக்குன்னு பாருங்கள். 1 5 9ஆம் வீட்டு அதிபதிகள் எப்படி இருக்காருன்னு பாருங்கள். சிலருக்கு பார்த்தீங்க அப்படின்னு, அதாவது ஐந்தாம் வீட்டில் பாவக்கிரகம் இருந்தாலும் அது கொஞ்சம் பாதிக்கப்பட்டிருக்குன்னு தான் அர்த்தம். ஆமாம், அப்போ ஐந்தாம் வீட்டில் பாவக்கிரகம் இருந்து அந்த பாவக்கிரகத்திற்கு ஒரு வேறு ஏதாவது ஒரு சூட்சுமமான ஒரு விதிவிலக்கு இருந்துச்சு அப்படின்னா நல்லது. இல்லை விதிவிலக்கு எதுவுமே இல்லை அப்படின்னா கொஞ்சம் அதுவும் குற்றம்தான், திருமணம் லேட்டாக தான் செய்யும். இல்லை அஞ்சாம் பாவத்தில் எனக்கு பாவக்கிரகம் இருக்குது, அவர் அந்த பாவக்கிரகத்துக்கு குரு பார்வை இருக்குது, அது நிவர்த்தி ஆயிடுச்சு அப்படின்னு நீங்கள் சொல்லிவிட்டு அந்த குரு பார்த்துருப்பார்ல, அந்த குருவை சனி பார்த்து இன்னொரு பாவக்கிரகத்தை கூடி அந்த குரு பாதிக்கப்பட்டிருக்காருன்னு வைங்க. இப்போ உதாரணத்துக்கு சில பேருக்கு ஐந்தாம் வீட்டில் பாவக்கிரகம் இருந்து ஐந்தாம் வீட்டு அதிபதி பலவீனமாக இருப்பார். இவங்க என்ன நினைப்பாங்க, ஐந்தாம் வீட்டில் சனி இருந்தாலும் குரு பார்வை கிடைக்கும் அப்படின்னு நினச்சிருப்பீங்க. அதுக்கு அடுத்த விதி என்ன, ஐந்தாம் வீட்டு அதிபதியினுடைய நிலை என்னாச்சுன்னு பார்க்கணும்ல. ஃபஸ்ட்டு லக்கணம் லக்கணாதிபதி ரெண்டையும் சீர்தூக்கி பாருங்கள். அதுக்கடுத்து ஐந்தாம் பாவம் பாவாதிபதி ரெண்டையும் எடுத்து பாருங்கள். அடுத்து ஒன்பதாம் பாவம் ஒன்பதாம் பாவாதிபதி எங்க, அதாவது முதல்ல உங்களுக்கு மனமேடையில் திருமணம் முடியுது, அது நீங்கள் சந்தோஷமாக இருக்க போகிறீங்க. அடுத்து குழந்தை பாக்கியத்துக்கு உண்டான பாவம் அஞ்சாம் பாவம், அது அதிர்ஷ்ட பாவம்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து இதன் மூலமாலாம் நீங்கள் வந்து பாக்கியத்தை அடைய போகிறீர்கள் அப்படின்னா அதுக்கு ஒன்பதாம் பாவம். இதுக்கு அடுத்து இன்னொரு பாயிண்டையும் சொல்ல பாருங்கள், இன்னொரு பாவம் 11ஆம் பாவம். அனைத்திலும் வெற்றி. இது மூணையும் கடந்து அப்பா எல்லா பிரச்சனையும் முடிஞ்சுடா அப்படின்னு இயல்பான நிலைமைக்கு நீங்கள் உட்காரணும் அப்படின்னா 11ஆம் பாவமும் பாவாதிபதியும் நல்லா இருக்கணும். இது தாங்க பாயிண்ட்டு. இந்த விதி, இந்த பாவங்களெல்லாம் நீங்கள் அலசி பார்க்காம, இந்த பாவங்கள்லாம் சீர்தூக்கி பார்க்காம எடுத்த எடுப்பில் எனக்கு சுக்கிரன் நல்லா இருக்கிறாரு, சுக்கிரன் ஆட்சியில் இருக்கார், உச்சத்தில் இருக்கிறாரு, எனக்கு ஏன் திருமணம் முடியலை அப்படின்னே நீங்கள் இன்னமும் நினச்சிட்டு இருந்தீங்கன்னு வைங்க, ஜாதக பலன் வராது. நான் மாறி மாறி அதான் சொல்கிறேன். ஒரு சம்பவம் நடக்கணும் அப்படின்னா அந்த சம்பவத்தால் என்ன நடக்க போகுது, யாருக்கு அந்த சம்பவம். திருமணத்துக்கு நான் மாறி மாறி சொல்கிறேன். திருமணம் அப்படிங்கிறது வந்து முழுக்க முதல்ல லக்கணம் லக்கணாதிபதி தொடுங்க. லக்கணாதிபதி தாங்க உடல், உயிர், தேகம், தோற்றம். அந்த உடல் சுகத்தை அடையக்கூடிய நேரம், உடல் வந்து, உடல் அப்படின்னா என்ன? கல்யாணம் முடித்தா உடல் சுகம் உங்களுக்கு யாருக்குமே கிடைக்க போகிறது இல்லையா? உடல் சுகம் எப்போ கிடைக்க போகுது? அப்போ அதுக்கு லக்கணாதிபதி துணை வேணுமா வேண்டாமா? அப்போ லக்கணத்தை பார்க்கணுமா வேண்டாமா? அப்போ லக்கணாதிபதி ஸ்தம்பிச்சு போய் இருக்கிறாரா? அப்போ சரி, இப்படியெல்லாம் இருக்குது. எனக்கு 1 5 9ஆம் வீட்டில் ஏதோ ஒரு பாவம் அடிபட்டு இருக்குது. இப்போ 1 5 9ஆம் பாவத்தில் ஏதாவது ஒன்று பலவீனமாக இருக்குன்னா அப்போ திருமணமே முடியாதா சுக்கிரன் வலுத்திருந்தாலும் அப்படின்னு நீங்கள் கேட்டீங்க அப்படின்னா இல்லை, அதுக்குத்தான் ஜோசியர் இருக்கிறாங்க. நீங்கள் ஜோசியர்கிட்ட போய் பார்க்கும்போது அந்த ஜோசியர் என்ன சொல்வார் தெரியுமா? இப்போ ஒருத்தருக்கு லக்னம் லக்னாதிபதி சூப்பராக இருக்குது, ஐந்தாம் பாவம் பாவாதிபதி பாதிக்கப்பட்டிருக்குது, ஒன்பதாம் பாவம் நல்லா இருக்குது, சுக்கிரன் நல்லா இருக்கிறாரு. அப்போ ஐந்தாம் பாவம் பாவாதிபதி பாதிக்கப்பட்டு அந்த ஐந்தாம் பாவம் அவருக்கு என்ன லக்கணமாக இருக்குது அப்படிங்கிற பார்த்துக்கிட்டு, ஐந்தாம் வீட்டு அதிபதி ஐந்தாம் பாவாதிபதி என்ன கிரகமாக வருதுன்னு பார்த்துக்கிட்டு, நடக்கிற தசாபுத்தி என்ன அப்படிங்கிறத பார்த்துக்கிட்டு அதற்கு தகுந்தாறு போல் ஒரு சில பரிகார ஸ்தலங்கள் இருக்குது. அந்த பரிகார ஸ்தலங்களுக்கு போய் வழிபாடு வச்சுக்கிட்டு அதற்கு ஈக்குவலாக உங்கள் ஊருக்கு அதாவது பரிகார ஸ்தலமாக கொஞ்சம் லாங்கில் இருக்கும் சில பேர்த்துக்கு, அதுக்கு உண்டான பரிகார ஸ்தலத்தை மெயினாக வச்சுக்கிட்டு அதுக்கு அதே மாதிரி அதுக்கு நிகரான இப்போ குரு வழிபாடு வச்சுக்கணும் அப்படின்னா திருச்செந்தூர் போக சொல்லுவாங்க. அதுக்கடுத்து ஆலங்குடி, கும்பகோணம் ஆலங்குடி தட்சிணாமூர்த்தி கோயில் போக சொல்லுவாங்க. இதை வச்சுக்கிடணும் மெயினு, இது மெயினானது. அப்போது அது மெயினாக நம்ம 6 மாதத்துக்கு ஒருக்க போயிட்டு வாரோம் அப்படின்னா அந்த பவர் வந்து குறையாமல் இருக்கிறது பக்கத்தில் இருக்க தட்சிணாமூர்த்திக்கு வார வாரம் அல்லது 2 வாரத்துக்கு ஒருக்க தட்சிணாமூர்த்திக்கு அர்ச்சனை கொடுக்க, தீபம் போட, இந்த மாதிரி வழிபாடு கண்டினியூ பண்ணிட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இது எதுக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய ஜாதகத்தில் 5ஆம் பாவாதிபதி வீக்காக இருக்கார் அப்படின்னா அந்த கிரகம் எது, அந்த கிரகத்துக்கு உண்டான இறை வழிபாடு என்ன, முக்கியமாக அதுக்குன்னு ஒரு சில கோயில்கள்லாம் இருக்கும், அதுக்கு தான் ஜோசி இருக்கிறாங்க, அதை பார்த்து சொல்கிறதுக்கு. சரிங்களா? அந்த பலன்கள்லாம் கணிச்சு அந்த அந்த கோயிலை வழிகாட்டுறதுக்கு தான் ஜோசி இருக்காங்க. அப்போ அந்த கோயில் சொல்லும்போது அந்த வழிபாடு பரிகாரத்தை வைக்கும் பொழுது உங்களுக்கு தடைப்பட்டு கொண்டு இருக்கக்கூடிய காரியங்கள் நடக்கும். திருமணம் தள்ளி போகுது அப்படின்னா திருமணம் கொஞ்சம் சீக்கிரத்தில் வரும். இதுதான் பலன். இப்படி தான் ஜாதக பலனை நீங்கள் தெரிஞ்சுக்கணும், இப்படி தான் ஜாதகம் பார்க்கணும், இதுதான் முறை. இன்னும் ஒரு சிலருக்கு இதுலேயும் ஒரு சந்தேகம் ஏற்படும். என்ன சந்தேகம் கேட்டீங்க அப்படின்னா, சார் கோயிலுக்கெல்லாம் நீங்கள் சொன்ன மாதிரி போயிட்டுலாம் வந்தாச்சு, கும்பகோணம் பக்கம் இருக்க திருநாகேஸ்வரம் போயிட்டு வந்துட்டோம், காளகஸ்தி போயிட்டு வந்துட்டோம், திருமணஞ்சேரி போயிட்டு வந்துட்டோம், ஆனால் இன்னமும் எங்களை கல்யாணம் முடியலை. ஒரு வடிவேலு ஒரு படத்தில் சொன்ன மாதிரி வைரம் ஐர மீன் இருக்கின்றான், கெண்டை மீன் இருக்கின்றான், கெளுத்தி மீன் இருக்கின்றான், ஆனால் இந்த ஜாமீன் மட்டும் இல்லவே இல்லையா, கடல்லே இல்லையா. அதை மாதிரி நீங்கள் சொல்கிற மாதிரி எல்லா பரிகார ஸ்தலத்துக்கும் போயிட்டு வந்துட்டோம், ஆனால் இன்னமும் கல்யாணம் முடியலை அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் பரிகார ஸ்தலத்துக்கு போகிறீங்க அப்படின்னா உங்களுக்கு போன உடனே ஒரு சம்பவம் நடந்துரும்னு நினைக்கிறீங்களா? கிடையாது. உங்களுடைய ஜாதகத்தில் நான் சொன்னது போல் இந்த பாவங்கள் எப்படி இருக்குன்னு பார்த்து பாருங்கள். இந்த பாவங்களில் வந்து 3 பாவமுமே பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய ஜாதகருக்கு வந்து என்ன செய்வீங்க? நான் ஏற்கனவே பரிகாரத்துக்கு நான் ஜாதகம் சொல்லியிருக்கிறேன். 5ஆம் பாவம் 5ஆம் பாவாதிபதி மொத்தமாக வலுவிழந்தால் பரிகாரம் வேலை செய்யாது, அதையும் நான் சொல்லியிருக்கிறேன். குருவும் வலிமை இழந்திருந்தால் 5ஆம் பாவம் 5ஆம் பாவாதிபதி குரு, இந்த 3மே டோட்டலாக வலுவிழந்த ஜாதகர்களுக்கு வந்து பரிகார ஸ்தலம் வேலை செய்யாது. அதற்கு ஜீவசமாதி வழிபாடு தான் வேலை செய்யும். எங்க எவ்வளவு விதிகள் இருக்குது.
ஒரு சம்பவங்கள் நடந்ததுக்கப்புறம் உடனே நானும் இத்தனையும் பண்ணிட்டு வந்துட்டேன், எங்கள் என் பிள்ளைக்கு இன்னும் கல்யாணம் வரலை. உங்கள் பிள்ளை சாதகம் முதல்ல எப்படி இருக்குது? நல்ல சாதகமாக இருக்குதா? அதில் என்னென்ன பாவம் பலவீனமாக இருக்குது? எல்லாத்தையும் எடுத்து பார்க்கணும்ல. அப்போ உடம்புல ஒரு நோய், ஒரு சொன்ன மாதிரி உடம்புல ஒரு சின்ன வியாதி வந்தால் அதுக்கு ஒரு சின்ன வைத்தியம் பார்த்து குணப்படுத்திடலாம். ஒரு உடம்பு அதில் 9000 நோய் அப்படி இருந்துச்சு அப்படின்னா எப்படி என்ன பண்ணுறது? ஒரு விவேக் ஒரு படத்தில் விவேக்கும் இன்னொருத்தரும் நடிச்சுப்பாங்க, அது யாருன்னு டக்குன்னு ஞாபகம் வரல அவர் பேர். என்னால் கொஞ்சம் தூரம் இங்கே நடந்து வா, எங்கே கொஞ்சம் தூரம் நடந்துகிட்டே பேசுவோம் அப்படின்னு விவேக் சொல்லுவார். இல்லை சார், என்னால் கொஞ்சம் தூரம் நடக்க முடியும், இதுக்கு மேலே நடக்க முடியாது, எனக்கு காலில் ஆணி, நீங்கள் என்னமோ பேசுகிறீங்கன்னு தெரியுது, இந்த சைடு வந்து பேசுங்க, ஏன்னா ஒரு என்னமே மஞ்சக்காமாலை வந்து வந்து இந்த காது ஃபிகர் அவுட் ஆயிடுச்சு அப்படின்னு ஒவ்வொரு வியாதியாக சொல்லிகிட்டே இருப்பார். கடைசி அவருக்கு எலி மருந்தை கொடுத்து ஒரே மருந்தில் எல்லா நோயும் குணமாகணும் அப்படின்னு கேட்பார். அதுக்கு அந்த எலி மருந்தை தூக்கி கொடுத்து அது ஒரு காமெடியாக வச்சுருப்பாங்க. இதே தான். இது எதுக்கு சொல்கிறேன்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு சில ஜாதகத்தில் டோட்டல் கிரகமும் வலுவிழந்து போய் கிடக்கும். அதுக்கு என்ன செய்ய முடியும்? அதுக்கு என்ன செய்ய முடியும்னு கேட்டிங்க அப்படின்னா கர்மா, அதை அனுபவிச்சு தான் ஆகணும். இந்த ஜென்மத்தில் அனுபவிச்சு தான் ஆகணும், வேறு வழி கிடையாது. அதுக்கு தான் சொல்கிறேன், உங்களுடைய ஜாதகம் அதுக்கும் வழி இருக்கான்னு கேட்டிங்கன்னா இருக்குது, அதுக்கும் வழி இருக்குது. அதை உங்களுடைய மனம் ஏற்றுக்கொள்ளாது. சில பேருக்கு மிக மிக மோசமான ஜாதகமாக இருக்கும், நான் பார்த்துருக்கேன். அப்போ உங்களுடைய வாழ்க்கை இப்படி நான் பார்த்தோன்னு சொல்லிடுவேன், இப்படி தாங்க வாழ்க்கை அமையும், இப்படி தான் இருக்கும் அப்படின்னு சொல்லுவேன். ஆனால் அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனம் அவங்களுக்கு இருக்காது. மனம் இருக்கோ இல்லையோ சொல்ல வேண்டியது என் கடமை, வாழக்கூடியது அவங்க தானே. ஆனால் நான் சொல்லிடுவேன், அவங்க மனம் ஏற்றுக்கிடாது, ஆமாம் அப்படின்னு போவாங்க. ஆனால் அதில் தானே அவங்களுடைய வாழ்க்கை பயணிக்கும், அது எனக்கு தெரியும்ல. அவங்களுடைய வாழ்க்கையை கடந்து போகும்போது வாழும்போது நினச்சி பார்ப்பாங்க, அன்னைக்கே அவர் சொன்னார், அது மாதிரி தான் வாழ்க்கை போகுது அப்படின்னு. வாழ்க்கையில் வாழும் பொழுது தான் தெரியும். எதையுமே வந்து எந்த ஒரு ஜோசியர்கிட்ட போய் நீங்கள் பலன் பார்த்தாலும், ஜாதகத்தை எடுத்து போய் பார்த்தாலும், அந்த பலனை அந்த ஜோசியர் உங்களுக்கு ஜாதகத்தை சொல்லுதார் அப்படின்னா அது நீங்கள் வாழும்போது உணர முடியும் ஒரு சில பலன்கள்லாம். ஆமாம், அதனால் சுக்கிரன் வலுத்திருந்தால் மட்டும் திருமணம் முடிஞ்சிடும், சீக்கிரம் முடிஞ்சிடும் அப்படின்னு கனவு காணாதீங்க, அப்படி நினைக்காதீங்க முதல்ல. அது முழுக்க முழுக்க தவறான விஷயம். இன்னும் நிறையா சப்ஜெக்ட் இருக்குது திருமணத்துக்குன்னு எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா. நான் சொல்லக்கூடிய இந்த விதியை பாருங்கள், இதுலேயே வந்து திருமணம் ஏன் லேட்டாகுது அப்படிங்கிறது தெரிஞ்சிடும். சரி, இதுக்கு அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சிலருக்கு வந்து சார் சுக்கிரன் நல்லா தானே சார் இருக்குது. இன்னும் ஒருத்தருக்கு கேள்வி, சார் என் ஜாதக சுக்கிரன் நல்லா தானே இருக்குது, எனக்கு ஏன் சார் விவாகரத்து ஏற்பட்டுச்சு, எனக்கு ஏன் சார் டைவர்ஸ் வந்துச்சு அப்படின்னு கேட்பாங்க. இருக்குது, அதுக்கும் பாயிண்ட் இருக்குது. சரிங்களா? சரி, நான் சொன்னேன், அதுக்கு நான் வேணால் அடுத்த வீடியோவில் அதுக்கு விளக்கம் கொடுக்குறேன். விவாகரத்து ஏன் ஏற்படுது, என்ன காரணத்தால், இதே மாதிரி யோசிங்க. நான் இப்போ சொல்லி கொடுத்தேன்பா, அதே மாதிரி நீங்கள் ஒரு விஷயத்தை பற்றி பலன் கணிக்க போகிறீங்க அப்படின்னா அந்த விஷயம் வந்து நடக்கணும் அப்படின்னா எதை சார்ந்து நடக்குன்னு நீங்கள் முதல்ல யோசிக்கணும். ஜாதகத்தில் நமக்கு வந்து லக்கணத்திலிருந்து 12ஆம் பாவம் வரைக்கும் ஒவ்வொரு பலனை கொடுத்துட்டாங்க. லக்கணம்னா இதுதான், 2ஆம் பாவம் இது, 3ஆம் பாவம் இது அப்படின்னு ஆதிபத்திய பலன்களை ஃபுல்லாக கொடுத்துட்டாங்க. கிரகங்களுடைய காரக பலன்களும் நமக்கு நிறையா கொடுத்துட்டாங்க. எல்லா விதிகளும் கொடுக்கப்பட்ட ஒன்று. சரிங்களா? எத்தனை வருஷத்துக்கு முன்னாடியோ புஸ்தகங்கள்லாம் வந்துருச்சு. அப்போ 12 பாவ பலன்களும் நமக்கு தெரியும், எல்லாமே நம்ம படிச்சுக்கிட்டோம். இப்போ ஒரு யூடியூப் சேனல், 2 யூடியூப் சேனல் இல்லை, ஏராளமான ஜோதிடர்கள் யூடியூப் சேனலில் பலன் சொல்லிட்டு இருக்காங்க. நீங்கள் ஜோதிடத்தை படிக்கணும், ஜோதிடத்தை நல்லா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஒரு விஷயத்த படித்ததுக்கப்புறம் நீங்கள் கொஞ்சம் நிதானமாக உட்காந்து யோசிங்க. திருமணம்ன்ற ஒரு விஷயம் ஏன் இப்போ நான் இப்போ எவ்வளோ தூரம் கரெக்டாக உங்களுக்கு இதுதான் இப்படிதான விஷயம் அப்படிங்கிறத எடுத்து எடுத்து கொடுக்குறோம்ல, அது மாதிரி விவாகரத்துன்ற விஷயம் எங்கே வருது முதல்ல அப்படிங்கிறத நிதானமாக யோசிங்க. அதற்குண்டான பாவம் எது, அதற்குண்டான கிரகம் எது அப்படிங்கிறத உங்களால் கண்டிப்பாக தீர்மானிக்க முடியும். இப்படி நீங்கள் யோசித்து பலன் எடுக்கும் பொழுது என்னதான் ஜோதிட நூல்களில் ஒரு சில பாவங்களை சொல்லப்பட்டிருந்தாலும் அப்படி நீங்கள் நிதானமாக ஆழ்ந்து யோசித்து படித்து வந்துட்டுருக்கீங்க அப்படின்னா நீங்கள் ஒரு பாவத்தை தனித்துவமாக எடுப்பீங்க. இந்த பாவத்தை தொட்டு பாருங்கள், பலன் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு உங்களை அறியாமல் நீங்களே ஒரு சில ஜாதகத்தை பார்ப்பீங்க. ஆமாம், இந்த விதி இந்த ஜாதகம் இருந்ததுனால தானே இப்படி பலன் ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிறது உங்களுக்கே தெரிய வரும். அதான் சொல்கிறேன். அதனால் ஒரு சம்பவம் நடக்கணும் அப்படின்னா அந்த சம்பவம் எந்தெந்த பாவத்துக்கு ஆதிபத்தியம் வகித்து வருது அப்படிங்கிறத பார்க்கணும். திருமணத்திற்கு சுக்கிரன் மட்டும் வலுத்திருந்தால் போதாது. 1, 5, 9ஆம் வீடுகளும் வீட்டு அதிபதிகளும் எந்த ஒரு ஜாதகருக்கு பங்கமில்லாமல் பாதிப்பில்லாமல் இருக்கிறதோ அந்த ஜாதகருக்கு திருமணம் சீக்கிரம் முடிஞ்சிடும். சரி, இப்போ 31 வயசு ஆயிடுச்சு, 33 வயசு ஆயிடுச்சு, ஏதோ ஒரு பாவம் நீங்கள் சொல்கிற மாதிரி வீக்காக தான் இருக்குது, இந்த வருஷம் முடிஞ்சிருமா அப்படிங்கிறத எப்படி தெரிஞ்சுக்கிறது, அதை சொல்லுங்கள் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். அதுக்குத்தான் நான் நிறையா தடவை சொல்லியிருக்கேனே, தசாபுத்தி என்ன, தசா புத்தி என்ன திசையில் என்ன புத்தி நடக்குது அதை பாருங்க. 1 5 9 இப்படி இருக்குது சார், நீங்கள் சொல்கிற மாதிரி அதுக்குண்டான வழிபாடை பரிகாரம் பண்ணிட்டு தான் இருக்கிறேன். எப்போ திருமணம் முடியும்? இந்த வருஷம் முடிஞ்சிருமா? நானும் நீங்கள் சொன்னது போல் அந்த லாங்கில் இருக்கக்கூடிய முக்கியமான பரிகார ஸ்தலம் சொன்னீங்களா, வைத்தீஸ்வரன் கோயில், திருநாகேஸ்வரம், அந்த மாதிரி கோயிலில் நான் வழிபாடு வச்சுட்டு இருக்கிறேன். பக்கத்தில் இருக்கக்கூடிய துர்க்கையம்மன் வழிபாடும் வச்சுட்டு இருக்கிறேன். அப்போ எனக்கு இந்த வருஷம் முடிஞ்சிருமா? நான் ஒரு வருஷமாக பரிகாரத்தை பண்ணிட்டு இருக்கிறேன், ஒரு வருஷம் முடிஞ்சு போச்சு நான் பரிகாரம் பண்ண ஆரம்பிச்சு, அப்போ இந்த வருஷம் முடிஞ்சிருமா அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்களா? அப்படி எப்போ முடியும்னு தெரிஞ்சுக்கிடணும் அப்படின்னா நடக்கிற தசாபுத்தியை பாருங்கள். நடக்கிற தசாபுத்தி ஏதாவது ஒரு வகையில் 1 5 9 வீட்டு அதிபதிகள் தொடர்பு கொண்டு இருக்கிறாரா, சுக்கிரனோடு தொடர்பு கொண்டு இருக்கிறாரா அப்படிங்கிறத நோட் பண்ணுங்க. அந்த தசாநாதனுக்கு புத்திநாதனுக்கு என்ன ஆதிபத்தியம் வாங்கி இருக்குதுங்கிறத பாருங்க. பார்த்தாச்சு அப்படின்னா அந்த தசாநாதன் புத்தினால என்ன சம்பவங்கள் நடக்குங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிடும். சரிங்களா? அவ்வளோதான் விஷயம். தசாநாதனும் புத்திநாதனும் நடக்கக்கூடிய சம்பவங்களை வெளிக்காட்டிடுவாங்க. ஓகே, ஜோதிட ரீதியான வேறு சில பலன்களோடு அடுத்த வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். வணக்கம், வாழ்க வளமுடன்.